தன்னோட செக்ஸ் வச்சுட்டு சாப்பாடு கூட போடாமல் வெளியே அனுப்பிட்டாங்களாம் ஸ்ரீரெட்டியை. இந்த நிகழ்வை அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நடிகை ஸ்ரீரெட்டியோட குற்றச்சாட்டு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். சினிமா வாய்ப்பு தருவதாக கூறி இவங்களை தெலுங்கு மற்றும் தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் இயக்குநர்கள் பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு குற்றச்சாட்டு சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது பணம் பறிக்கிற எண்ணத்தில் தான் ஸ்ரீரெட்டி தமிழ் நடிகர்கள் மற்றும் இயக்குனர் மீது புகார் கூறுவதா சினிமா டைரக்டரும் நடிகரும் இந்திய மக்கள் மன்ற தலைவரான வராகி நேற்று சென்னையில் உள்ள போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தாரு. மேலும் ஸ்ரீரெட்டி மீது விபச்சார பிரிவின் கீழும் மிரட்டி பணம் பறிக்கும் பிரிவின் கீழும் வழக்கு பதிவு பண்ண சொல்லி வராகி கோரிக்கை வச்சாரு. இதனால் வராகியின் இந்த புகாருக்கு நடிகை ஸ்ரீரெட்டி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு பதில் அளித்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னை நினைத்து இன்னைக்கு நான் வருந்துறேன், நான் பயன்படுத்திய வழி தவறு தான், கவலைப்படாதீங்க மிஸ்டர், உங்கள் படத்தோட ப்ரொமோஷனுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, இதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை, உங்கள் படம் ஹிட்டானா எனக்கு மகிழ்ச்சி, பாதிக்கப்பட்டவங்களை வச்சு தான் நீங்கள் விளம்பரம் தேடுவீங்க, ஹேட்ஸ்அப், எந்த பெண்ணை சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு மரியாதையை கொடுத்துட்டீங்க. நான் படுக்கை அறையில் தயாரிப்பாளர்கிட்டையும் நடிகர்கிட்டையும் ஒரு ரூபாய் கூட வாங்கினதில்லை, ஆனாலும் இன்னைக்கு நான் வாயை மூடிட்டு இருக்கேன், நான் உங்களை மறந்துடுவேன்னு நினைக்காதீங்க, பாலியல் தொழிலாளிகள் கூட கொஞ்சம் பணம் பெறுவாங்க, ஆனால் நான் ஒரு ரூபாய் கூட வாங்கினது இல்லைன்னு சொன்னாங்க. இதில் கொடுமை என்னன்னா, அவங்க எல்லாருமே இவங்க கூட செக்ஸ் வச்சுட்டு வெறும் வயிற்றோட வெளியே அனுப்பியிருக்காங்க, சாப்பாடு கூட போடாமன்னு ஸ்ரீரெட்டி தன்னோட ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே உங்களை தப்பாக பார்க்குறீங்க, ஒரு பெண்ணாக இந்த சமூகத்தில் மேலே வரணும்னா அட்ஜஸ்ட் பண்ணாதான் முடியும் என்ற நிலையில் நம்ம இருக்கோம். இவங்க வாய்ப்புக்காக இல்லைங்க, இவங்களோட கனவுக்காக எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? தப்பாக பட்டுச்சுன்னா உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.